தேர்தலுக்கு முன்ன ஒரு ஆறு மாசம் ஒரு மாசம் எல்லாம் ரொம்ப வேகமா சவுண்டெல்லாம் குரல் கொடுப்பான். தேர்தலுக்கு அப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். அது யார் யாருன்னு உங்களுக்கு தெரியும். புது புதுசா வருவான். புதுசா கட்சி ஆரம்பிப்பானுங்க, புதுசா வருவானுங்க, ஆட்சியை பத்தி குறை சொல்லுவான், நம்மளை விமர்சனம் பண்ணுவான், எல்லாம் பண்ணுவான். ஆக இப்பேற்பட்ட கால சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி ஆறுல தேர்தல் வரப்போகுது. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்றோம். தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் நாலு லட்சம் எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கின ஒரே தொகுதி எதுன்னு சொன்னா ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி தான். அதனால முக்கியமா அதிமுக காரன் தேவையில்லை. எதிரினா சில இப்ப அதிமுக கூட பாவம் இப்படி அப்படின்னு ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடிக்கிறானுங்க. நீங்க அவனை கூட நைஸா பேசினா அவனும் நிறைய பேர் வர்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இல்லைங்கிறதெல்லாம் தெரியாது. நாங்க போய் அடிப்போம், அவன் போய் எங்களை அடிப்பான். என் வீட்டு கதவை ஒன்பது முறை இரும்பு கதவு போட விட மாத்திருக்கோம். எம்ஜிஆர் காலத்துல நம்மளை சும்மா விட்டாங்கன்னு நினைச்சுக்கிறியா? எண்பத்தி ஒண்ணுலயே என் மேல கொலை கேஸ் போட்டாங்க. அது கூட நிறைய பேருக்கு தெரியாது. கட்சி பிரமாதமா இருக்குது, பொதுமக்கள் நம்மளை தேர்ந்தெடுக்கிறாங்க, கட்சி பலமா இருக்குது. நம்மளை தவிர இந்த ஊர்ல எல்லாம் யாரும் உள்ள வந்துட முடியாது. அதுல வருகை தந்திருக்கிற கட்சி பலம் தான் முக்கியம். எல்லா கிளைகளிலும் கட்சியை பலப்படுத்தணும். நீ கட்சி கட்டமைப்பை பலமா வச்சுக்கின்னு சொன்னா இன்னொருத்தன் தயவு நமக்கு தேவையே இல்லை. யார் நம்ம கூட கூட்டணி இருக்கிறான் இல்ல எதை பத்தியும் கவலை இல்லை. நாம தனியா இருந்தா விட மிகப்பெரிய வெற்றி பெறுவோம். அந்த திமுக இல்லாத இடமே கிடையாது. ஆக அப்பேற்பட்ட இயக்கமே பத்து வருஷம் நம்ம நடுரோட்டில் நின்றுருந்தோம் இல்லையா? ஆனா நடுரோட்டில் நின்னாலும் கூட பத்து வருஷமா அதிமுக காரன் ஆளுங்கட்சியில் இருக்கிற எங்க இருந்தாலும் தெரியல. ஆனா எதிர்கட்சியா இருக்கிற போது ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி மாதிரி பத்து வருஷம் கம்பீரமா ஆட்சி கட்சி நடத்துறவங்க நம்ம தான். என் தொகுதியில் மட்டும் எண்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சோம். இந்த ஊர்ல நம்ம அதிகமாக வாங்கியிருக்கிறோம். இதுல இன்னொரு பெரிய மகிழ்ச்சி என்ன தெரியுமா? இப்ப நமக்கு காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் ஆறு தொகுதி. இந்த ஆறு தொகுதியிலுமே அதிமுக காரன், பிஜேபி காரன், இந்த நாம் தமிழன் ஒருத்தங்கிறான் பாரு, அவன் இந்த மூணு பேர் ஓட்டு சேர்த்தா கூட நாம தான் அதிகமாகுது.